டேய், எப்படி வந்து எனக்குள்ள அப்படி கேட்கணும். எரிச்சல் வருதா, கோபம் வருதா, யாரை குறிச்சு கசப்பு வருதா, வரக்கூடாது. இது பிசாசின் சாயல் அல்ல. அவங்கள மன்னிக்கணும், மறந்து பழகணுங்கிற அந்த எண்ணத்தை நமக்குள்ள என்ன செய்யணும், வளர்த்தி பழகணும். ஆமேன் என்று சொல்லுவோம். அப்போ நம்ம பண்படுத்தவும் காக்கவும் வச்சாரு. இந்த ஆதாம் கொஞ்சம் தூங்கிட்டா, உள்ள வந்துட்டான் வில்ல. யார் வந்துட்டா? சாத்தான் உள்ள வந்துட்டா. மூணாம் அதிகாரத்துல வந்தா கொஞ்சம் பெண்கள் பெலவீனமான பாண்டங்கள் தான். அதாவது நச்சுன்னு அவனை பிடிச்சான் பாருங்க. சாரி, ஏவாளை பிடிச்சா. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, எங்க இந்த உரிமையை இழந்தோங்கிறதுக்காக இதை சொல்றேன். இத்தனை உரிமை இருந்தது, நம்ம பழுகி பெருகி நிரப்பி ஆண்டு கொள்ற அளவுக்கு நம்ம மேல என்ன இருந்தது? ஒரு உரிமை இருந்தது, அல்லது ராஜரீக அபிஷேகம். அதை தான் மெயின். நம்ம மேல என்ன அபிஷேகம் இருந்தது? ராஜரீக அபிஷேகம் நம்ம மேல இருந்தது, உண்மைதான். ஆனா இந்த இடத்துல வாசிக்கிறோம், பண்பு.